பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறீங்களா? இதுல எப்படி நம்ம தப்பி வர போறோம், இது எப்படி முடியுமோ அப்படின்னு கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? ஆபத்து சூழ்ந்து வந்திருக்கிறா? ஒன்னும் பயப்படாதங்க, இயேசு கூட இருக்கிறார்ல. அவர் ஒரு அழகான வார்த்தை சொல்றார் பாருங்க. தானியேல் 6:16 நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். தானியேல் என்ற ஒரு பக்தன் ஒரு பெரிய ஆபத்தில் அகப்பட்டு கொண்டார். அதாவது அவன் மேல பொறாமை கொண்ட மக்கள், அவன் கூட வேலை பார்த்தவங்க அவனை அழிச்சிடணும்னு சொல்லி அவனை சிக்க வைத்து சிங்கத்தின் கெபியில போடணும் அப்படின்னு தீர்மானமாகி விட்டாரு. ராஜாவுக்கு தெரியுது, தானியேல் நல்ல மனுஷன், உண்மையான மனிதன், ஐயோ அவனை சிங்க கெபியில போடக்கூடாதுன்னு. ஆனா இவங்க சத்துருக்குள்ளா சேர்ந்து சதி பண்ணி இந்த காரியத்தை செய்துட்டாங்க. அந்த ராஜாக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது, தானியேல் கர்த்தரை இடைவிடாமல் ஆராதித்து கொண்டே இருப்பான், என்னால தப்பு வைக்க முடியல ராஜாவால, கர்த்தர் தப்புவிப்பார் அப்படின்னு சொல்லி ராஜாவே சொல்றான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். இன்றைக்கு உங்களை பார்த்து நான் சொல்றேன், என் மகனே, என் மகளே, இடைவிடாமல் நீங்க ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்புவிப்பார். ஏன் பயப்படுறீங்க? வேலையில, வீட்டுல, குடும்பத்துல, பிசினஸ்ல, ஊழியத்துல ஏதோ நெருக்கம், பாடு, உபத்திரம் உங்களை சிக்க வைக்கிறதுக்கு என்னென்னவோ நடக்குது. பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொண்ட மனிதர்கள், உங்களை அழிக்கிற மனிதர்கள், சத்துருக்கள் பெருகி உங்களை அழிச்சிடணும், கொன்னுறணும், இல்லாம பண்ணிடணும் எழும்பி இருக்கலாம். ஆனா இடைவிடாமல் நீங்கள் ஆராதிக்கிற தேவன் இருக்கிறாரே, அவர் உங்களை தப்புவிப்பார். சிங்கங்கள் உங்களை சேதப்படுத்த முடியாது. பக்கத்துல வரைக்கும் வரும், நீங்க தொட்டு விளையாடலாம், உங்களை மேற்கொள்ள முடியாது. சத்துருக்கள் இன்னைக்கு சந்தோஷப்படலாம், நாளைக்கு சிங்க கெபி விட்டு வெளியே வருவீங்க. உங்களுக்கு விரோதமா இருந்தவங்க, பேசினவங்க, எழுதினவங்க, செய்தவங்க எல்லாம் வெட்கப்பட்டு போகும்படி ஆண்டவர் உங்களை தப்பு வைப்பார். பயப்படாதங்க. ஆண்டவர் அப்படி எத்தனையோ காரியங்களை என்னை தப்பு வைத்து நடத்தி இருக்கிறதை ஆயிரக்கணக்கான காரியத்தை சொல்ல முடியும். அதனால நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் என்ன அர்த்தம்? இருதயத்துல எப்பவுமே ஆண்டவரை நினைத்து துதிப்பது. சின்ன சின்ன காரியத்துக்கு இயேசுவே என் கூட இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், என் ஆகாரம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், எனக்கு துணை நிற்கிறதற்காய் ஸ்தோத்திரம், என்னை வேலை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், இந்த குடும்பம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், எனக்கு அதனால பிள்ளைகளை தந்தீரே ஸ்தோத்திரம். ஒவ்வொன்றுக்கும் இருதயத்திலே தேவனை துதித்து கொண்டே இருக்கும்போது ஆண்டவருடைய தொடர்பு உங்களுடைய ஆவியில எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இடைவிடாமல் நீங்கள் ஆராதிச்சுக்கிட்டே துதித்து கொண்டே இருக்கலாம். அந்த மாதிரி நீங்க எப்பவும் ஆண்டவரோடு இருக்கிற அனுபவத்துல வந்துட்டீங்கன்னா இடைவிடாமல் அவருடைய பிரசன்னம் உங்க கூடவே இருக்கிறது நீங்கள் உணர முடியும். சில சமயம் நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது, அமைதியா இருப்பீங்க. ஆனா ஆண்டவர் கூட இருக்கிறத உணர முடியும். உணர்ந்திருக்கிறீங்களா? இயேசு கூடவே இருப்பார். அது மாதிரி கூடவே இருக்கிறதை நீங்கள் உணர முடியும். அப்ப இடைவிடாமல் நீங்கள் அவரோடு இருந்தா அவர் உங்களோடு இருப்பார், உங்களை தப்புவிப்பார். நீங்கள் பயப்படுற மாதிரில ஒண்ணு நடக்காது, நீங்க ஜெயிப்பீங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்த இடத்துல உங்களை சிறுமைப்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவதை காண்பீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இடைவிடாமல் நான் உம்மை நினைத்து கொண்டு உம்மோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கையை எனக்கு தாரும். நீர் இந்த இக்கட்டிலிருந்து என்னை தப்புவித்து உயர்த்துகிற தேவன், ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. நான் விசுவாசிக்கிறேன், அற்புதங்களை எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.